Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். GVPrakash வெயில் படத்தின் மூலம் இசையமைப்பாளர் அறிமுகமானவர். இப்பொழுது 100வது படத்துக்கு அவர் இசையமைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல். அதாவது இந்த SK25 Sivakarthikeyan நடிக்கக்கூடிய 25வது படம் தான் அவரது 100வது படமா வந்திருக்கு. ஸோ அந்த படத்துக்கு அவர் இசையமைக்கிறாரு. அது குறித்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவுல வந்து பல சுவாரஸ்யமான தகவல்கள் அவர் சொல்லியிருக்காரு. அதுல குறிப்பா வந்து அவர் உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய படத்துக்கு இசையமைக்கணுங்கிற தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்காரு. அந்த கடிதத்துல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். Sivakarthikeyan, ஜெயம் ரவி, அதர்வா மூவரையும் வைத்து தனது அடுத்த படமாக SK25 இயக்குகிறார் சுதா கொங்கரா. இப்படத்திற்கு GVPrakash இசையமைக்கிறார். இது GVPrakash இசையமைக்கும் 100வது படம் என்பது கூடுதல் ஸ்பெஷல். GV பிரகாஷின் 100வது படம் SKவுக்கு 25 என்பதால் இப்படத்தை பிரம்மாண்டமாக தயாரிக்க உள்ளது. தனுஷின் இட்லி கடை படத்தை தயாரித்து வரும் ஆஸ்கார் பாஸ்கரின் டான் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம். அதுதான் ரெண்டு படத்தையும் தயாரிக்கிறாங்க. தனுஷ் படத்தையும் அவங்க தான் தயாரிக்கிறாங்க, SK25ஐயும் அவங்க தான் தயாரிக்கிறாங்க. அதுல ஜிவி என்ன சொல்லியிருக்காருன்னா, GVP 100 எனும் சாதனை பயணத்திற்கு பாதை அமைத்து தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. வெயில் படத்தின் மூலம் தமிழ் திரையிசையில் இசையமைப்பாளராக அறிமுகமானேன். இப்படத்திற்கு இசையமைக்க வாய்ப்பளித்த இயக்குனர் வசந்தபாலனுக்கும் தயாரிப்பாளர் சங்கருக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களுடைய அறிமுகத்திற்கு பிறகு ஏராளமான திரைப்படங்களுக்கு இசையமைத்திருக்கிறேன். ரஜினிகாந்த், அஜித், விஜய், விக்ரம், Suriya, தனுஷ், சிலம்பரசன், பிரபாஸ், ரவி தேஜா, சித்தார்த், கார்த்தி, ஆர்யா, விஷால், ஜெயம் ரவி, Sivakarthikeyan, துல்கர் சல்மான், ராம் பொத்தினேனி, அதர்வா, ராகவா லாரன்ஸ், Arun vijay, பரத், பசுபதி என திரையுலகின் முன்னணி நட்சத்திர நடிகர்கள் நடித்திருக்கும் பல திரைப்படங்களுக்கு இசையமைக்கும் வாய்ப்பினை பெற்றேன். இதற்காக இப்படத்தினை இயக்கிய அனைத்து இயக்குநர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகநாயகன் Kamalhaasan சார் நடிக்கும் திரைப்படத்திற்கு இசையமைப்பதற்காக ஆவலுடன் காத்திருக்கும் தருணத்தில் அவரது தயாரிப்பில் உருவான Amaran திரைப்படத்திற்கு இசையமைக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த படத்தின் பாடல்களையும் பின்னணி இசையும் கேட்டு Kamalhaasan சார் பாராட்டியது எனக்கு மேலும் உற்சாகமூட்டியது. இசையமைப்பாளராக மட்டுமில்லாமல் பின்னணி பாடகராகவும் பல பாடல்களை பாடியிருக்கிறேன். அதற்கு வாய்ப்பளித்த இசையமைப்பாளர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் சக இசைக்கலைஞர்களுக்கும் இந்த பாடல்களை வெற்றி பெறச் செய்த ரசிகர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 2005ஆம் ஆண்டில் தொடங்கிய இசை பயணம் 2024ஆம் ஆண்டில் 100வது திரைப்படத்திற்கு இசையமைக்கும் நல்வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன். சூரரை போற்று எனும் திரைப்படத்தின் மூலம் தேசிய விருதினை வெல்வதற்கு காரணமாக இருந்த இயக்குனர் சுதா கங்கரா இயக்கத்தில் உருவாகும் பெயரிடப்படாத புதிய படத்திற்கு இசையமைப்பதன் மூலம் 100வது திரைப்படம் என்ற எண்ணிக்கையை தொட்டிருக்கிறேன்.
ஸோ இந்த 19 ஆண்டுகள்ல இந்த சாதனை அவர் பண்ணியிருக்காரு. மேலும் தொடர்ந்து உழைத்து நல்ல பாட்டை தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுல என்னன்னா இவருக்கு வந்து Amaran படத்துக்கு வந்து இவருக்கு தேசிய விருது கிடைக்கும். Amaran உக்கு வந்து சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, சிறந்த இசையமைப்பாளர், சிறந்த இயக்குனர், சிறந்த திரைப்படம்னு 4-5 அவார்டு கிடைக்கும். இவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan உக்கு வந்து அன்பறிவு படம், அந்த படத்துக்கு இவர் இசையமைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஏற்கனவே நம்ம காயத்ரி ரகுராம் அவங்களுடைய ஒரு பேட்டியில வந்து கமல் சார் வந்து சித்தப்பா மாதிரி, நம்ம ரகுராம் மாஸ்டருடைய தம்பி மாதிரி, அவர் பர்த்டேக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணுவார் கோயிலுக்கு போய் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை நான் சொல்லியிருந்தேன். இப்போ கலா மாஸ்டர் பேட்டி கொடுத்துருக்காங்க. கலா மாஸ்டருங்கிறவங்க வந்து நம்ம ரகுராம் மாஸ்டருடைய ஒய்ஃபோட தங்கச்சி, அதாவது கிரிஜா ரகுராம், கிரிஜா ரகுராமுடைய தங்கச்சி தான் கலா மாஸ்டர், பிருந்தா மாஸ்டர் எல்லாமே அவங்க எல்லாமே. ஸோ இவங்க வந்து புன்னகை மன்னன்லேயே கமல் சாருடைய வேலை பார்த்துருக்காங்க, கொரியோகிராஃபிலெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கமல் சாருங்கிறவர் மாபெரும் ஜீனியஸ், அவரை பத்தி பேசுறதுக்கெல்லாம் நமக்கு தகுதியே கிடையாது. அவர்லாம் இந்தியாவில் சென்னையில உலகநாயகன் மாதிரி ஒரு டேலண்ட் பிறந்ததுங்கிறது வந்து நமக்கெல்லாம் பெருமை. குறிப்பா வந்து முன்னாடிலாம் அவர் படம் ரிலீஸ் ஆனா உடனே பார்த்துட்டு நான் தான் அவர் கூப்பிடுவேன், முதல் கால் நான் தான், சார் பிச்சிட்டீங்க சார், கலக்கிட்டீங்க சார்னு ஃபோன் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு டேலண்ட்டை பார்த்தா பயங்கரமா நான் உணர்ச்சி வசப்படுவேன். அதுவும் கமல் சார்லாம் வந்து டேலண்ட் மட்டும் இல்லாமல் எங்களுக்கெல்லாம் ஃபேமிலி ரீதியா ரிலேஷன். ஏன்னா ரகுராம் மாஸ்டர் அவரும் அண்ணன் தம்பி மாதிரி பழகுவாங்க, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் அவ்வளவு அவங்க வந்து ரெண்டு பேரும் ஒன்னா வந்து தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபரா இருந்த காலத்துல இருந்தே ஃப்ரெண்ட்ஸு. பின்னாடி அவங்கெல்லாம் ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு. நாங்கெல்லாம் எல்லா பண்டிகைக்கும் அவங்க வீட்டுக்கு தான் போவோம் அப்படிங்கிறத நம்ம இவங்களும் சொல்லியிருந்தாங்க காயத்ரி ரகுராம். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ 2024லயும் அவர் தான் டாப்பா இருக்காரு, டாப் டெக்னீஷியனா கமல் சார் தான் இருக்காரு. அது வந்து எந்த ஆஸ்பெக்ட்ல எடுத்துக்கிட்டாலும் அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு சொல்லி ரொம்ப பெருமையா கமல் சாரை பத்தி பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது உலகநாயகனுக்கு புகழாரம் சூட்டிய கலா மாஸ்டர். அபூர்வ சங்கீதம், அதுக்கு வந்து நம்முடைய கல்கி இயக்குனர் நாக் அஸ்வின் வந்திருந்தாரு. ஸோ அவர் வந்து என்னன்னா, நான் சின்ன வயசு 2 வயசுல வந்து, அப்ப 2 வயசு படம் வந்தப்போ நான் 2 வயசுல படம் பார்க்கல, பட் பின்னாடி தான் பார்த்தேன். ஆனா பசுமையா ஞாபகமா இருக்கு. நம்ம வந்து பேன் இண்டியா பேன் வேர்ல்டு படம்லாம் சொல்லிட்டு இருக்கோம். இந்த படம் வந்து எங்க வேணாலும் போகும், இது வந்து எவர் கிரீன், இதுக்கு வந்து ஒரு டைமும் கிடையாது, ஒரு எல்லையும் கிடையாது. இது அந்த மாதிரியான ஒரு படைப்பு. நீங்க 2 பேர் ஒர்க் பண்ண படங்கள்னாலே ரொம்ப ஸ்பெஷல் தான். அதுல இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் புஷ்பக்கு அப்படின்னு சொன்னாரு. இன்னும் என்ன சொன்னாருன்னா, அந்த படத்தோட அந்த ஹோட்டலோட லோகோ, அந்த லோகோ வந்து அந்த பிளைட்டு மாதிரி இருக்கும். அதான் அந்த புஷ்பக விமானம். புஷ்பக விமானம் அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல வந்து அந்த இவங்கெல்லாம் ரெக்கையில பறக்கிற மாதிரி இருக்கும். அந்த பழைய காலத்துல, அந்த என்ன சொல்றது, புராண காலத்துல புஷ்பக விமானத்துல வந்து இவங்கெல்லாம் பறந்தாங்க, கடவுள்லாம் பறந்தாங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்படி சொல்லுவாங்க புஷ்பக விமானம்னு. அதை தான் ஹோட்டலுக்கு பேரே வச்சிருப்பாங்க. என்னன்னா இந்த கதாநாயகன் எல்லாத்தையுமே ஷார்ட்கட்ல பண்றவன், அதனாலதான் இந்த ஃப்ளைட்டு வந்து வச்சோம், இந்த ஃப்ளைட்டை வந்து லோகோவா வச்சோம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப பிரமாதமா நம்முடைய இயக்குனர் நம்ம அபூர்வ சிங்கீதம் அவர்கள் சொன்னார்கள். Vanangaan பாலா இயக்கக்கூடிய படம் அது வந்து பொங்கலுக்கு வருது. அதோட ஆடியோ லான்ச் நடந்தது. அது பாலாக்கு பாராட்டு விழாவாகவும் நடந்தது. அவர் சேதுக்கு வந்து 25 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறதுனால சேது படத்துலேருந்து ஆரம்பிச்சு அவர் திரையுலகத்துக்கு 25 இயர்ஸ் ஆச்சு அப்படின்னு ஒரு பாராட்டு விழாவாகவும் அது நடந்தது. அதில் Suriya கலந்துக்கிட்டாரு. ஏன்னா வணங்கான்ல அவர் நடிக்கிறதா இருந்தது, பின்னாடி வந்து Arun vijay நடித்தாரு. பட் வந்து அவர் வரமாட்டாருன்னு நினைச்சாங்க, வந்து ஆச்சரியப்படுத்தினாரு. நந்தா படத்துக்கு அப்புறம் தான் எனக்கு பல வாய்ப்புகள் கிடைச்சது, அதுக்கு காரணம் அண்ணன் பாலா தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு நன்றி தெரிவித்தாரு. அதே மாதிரி Sivakarthikeyan வந்திருந்தாரு, அவரை வந்து Arun vijay கூப்பிட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் நிறைய பேர், இயக்குனர் Maniratnam, அரசியல் தலைவர் சீமான், அந்த மாதிரி ஏராளமான பிரபலங்கள் கலந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமான நிகழ்ச்சியாக்குனாங்க. இது வந்து பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. நான் கடவுள் படம் ரிலீஸ் ஆன சமயத்துல அந்த படம் அந்த முதல்ல வந்து அஜித் நடிக்க வேண்டியதா இருந்தது. அவர் பாதியில விலகினதுனால அவரை மிரட்டி ஹோட்டல்ல வச்சு பணத்தை கையெழுத்து வாங்கினாங்க, எழுதி வாங்கினாங்கிற மாதிரி பாலா தான் மிரட்டினாரு, அடிச்சிட்டாருங்கிற மாதிரிலாம் தகவல் வரும். இல்லை அது ரூமர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேருமே நேரடியா மோதுறாங்க. நான் கடவுள் விசஸ் விடாமுயற்சி, யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இன்னைக்கு காலையில சீக்கிரமா முழிப்பு வந்தது. ஸோ இன்ஸ்டாகிராமை போய் பார்க்குறேன், ஒரு 4:30 மணி அந்த ரேஞ்ச் இருக்கும். பார்த்தா ஆண்டவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. எப்படின்னா கையில கிளவுஸை போட்டுட்டு, அவருக்கு சிக்காகோல ஒரு இது இருக்கு, ஸ்டோர் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த கமல் ஹவுஸ் ஆஃப் கதர், அந்த இதை போட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. Handle with kid gloves அப்படின்னு போட்டிருந்தாரு. அதாவது புது ஸ்கிரிப்ட், அதை வந்து ஹேண்டிலிங் வித், அதாவது ஹேண்டில் வித் கிட் கிளவுஸ் அப்படின்னு போட்டிருந்தாரு. அதுக்கு என்ன அர்த்தம், முதல்ல என்ன பதிவு அப்படின்னு பார்த்துருவோம். Handling my new script with kid gloves அப்படின்னு போட்டிருந்தாரு. இந்த கிட் கிளவுஸ் அப்படிங்கிறதுக்கு என்ன, இது ஒரு இடியம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, handling with kid gloves is an idiom that means to treat something or someone with extreme care, tact or gentleness. It implies that extra sensitivity and caution are needed. For example, you might say, he is upset, so handle him with kid gloves today. So அப்படிங்கிறது தான். இப்போ என்ன சொல்றோம் அப்படின்னா, புது கதையை ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு, ரொம்ப கவனமாக கையாளுறாரு, எக்ஸ்ட்ரா காஷனோட கதை நல்லா வரணுங்கிறதுக்காக. ஸோ பக்காவான ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி, விரைவில் படத்துக்கான அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்கலாம். ஏ எல்லாம் அதில் இன்கார்பரேட் பண்ணி ஒரு வெயிட்டான கதையோட வராருன்னு நினைக்கிறேன்.